இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் தேவனை நீங்க உறுதியை பிடித்திருக்கும் போது அவர் அநேக காரியங்களிலிருந்து விடுதலை கொடுத்து பாதுகாக்க வல்லவர். ஒரு சில பேரை பாக்குறோம், சில இடங்களுக்கு போகும்போதோ சில பொருட்களை வாங்கும் போதோ காரியங்கள் செயல்படும் போதோ சில இடங்களை பிடிக்கதை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்டு செயல்படும் போது அந்த இடத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த முக்கியத்துவம் கொடுக்கும் போது ஆனால் தேவனுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? சில சுதந்திரம், இந்த காரியம் எடுத்தா இந்த இடத்துல செயல்பட்டா எனக்கு இது சுதந்திரம் அப்படின்னு சொல்லி செயல்படுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளும் அநேக நேரத்தில் தேவனிடம் இடம் பிடிக்கிறவர்களாய் செயல்படுகிறோமா? எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களில் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். இங்க பாக்குறோம், ராக்காலங்களில் என் உள்ளந்திரியங்கள் உணர்த்தும். நம்ம அநேக ஆலோசனைகளை நம்ம கேட்போம். மனுஷங்க ஆலோசனை, நம்ம அநேக காரியங்கள் கூட ஆலோசனை கேட்போம். ஆனா கர்த்தரிடம் ஆலோசனை கேட்கிறோமா? அது மாத்திரமல்ல, அந்த ஆலோசனையை கேட்கும் போது உள்ளந்திரியங்களில் தேவன் உணர்த்துகிறவராய் செயல்படுவார். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களிகூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோட தங்கியிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தரை நீங்க முன்னாடி வைத்து அநேக காரியங்களை செயல்படுகிறீங்களா? ஒரு சிலர் பேரை பாக்குறோம், எத்தனையோ மனுஷங்களை முன்னாடி வைத்து வைத்து பெருமை பாராட்டி செயல்படுவாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனை நீங்க முன்னாடி வைத்து நிறுத்தி செயல்படும் போது தேவன் மகிமையான காரியங்களை செயல்படுத்துவது மாத்திரமல்ல, எந்த காரியத்திலும் நீங்க விழுந்து போகிற மாதிரி காரியங்கள் வந்தாலும் கூட தேவன் அதை சரி செய்து உங்களை அசைக்காதபடி பாதுகாத்துக் கொள்வார். அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் அநேக மனுஷங்கள் வைப்பது போல் மற்ற மனுஷங்களை வைக்காதபடி தேவனை நம்ம முன்னிறுத்தி வைக்கும் போது தேவன் நம்மளை அசைக்காதபடி பாதுகாத்துக் கொள்வார். அது மாத்திரமல்ல, நம்ம அப்படி வைக்கும் போது நம்முடைய நம்பிக்கையும் அவர் மேல் வைக்கும் போது நம்ம உறுதியாய் இருப்போம். தேவனுக்குள் உறுதியாய் இருக்கும் போது தேவன் நம்மளோடு இருந்து வழி நடத்துவார். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. நீங்க தேவனை உறுதியை பிடித்திருக்கும் போது அவர் உங்களுக்கு சில காரியங்களை செயல்படுத்துவார். அது மாத்திரமல்ல, அவருடைய சமூகத்தை நம்ம நாடி தேடும் போது அவர் பரிபூர்ண விடுதலை கொடுத்து அநேக காரியங்களிலிருந்து நமக்கும் பேரின்ப சந்தோஷத்தை உண்டாக்குவார். சோஸ்திரேசப்பா, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருத்தரும் முன்னிறுத்தி செயல்பட கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். அது மாத்திரமல்ல, ஒவ்வொருத்தருடைய இருதயம் கலிகூற கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.